அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம மாடி தோட்டத்தில் அறுவடை பண்ண மஞ்சளை வச்சு வீட்டிலேயே எப்படி மஞ்சள் தூள் ரெடி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நான் வந்து ரெண்டு கவரில் வச்சுருந்தேங்க. ஒன்று வந்து இந்த மாதிரி வாட்டர் கேனில் வச்சுருந்தேன், அது வந்து அரை கிலோ வரைக்கும் கிடச்சிச்சு. இன்னொன்று வந்து ஒரு க்ரோ பேக்கில் வச்சுருந்தேன், அது வந்து அரை கிலோவுக்கு கொஞ்சம் கம்மியாக கிடச்சிச்சு. ரெண்டுக்குமே வந்து மண் கலவையும் வேறு வேறு மாதிரி வச்சுருந்தேன், நியூட்ரிஷனும் ஓரளவுக்கு வேறு வேறு மாதிரி கொடுத்துருந்தேன். இந்த அறுவடை வீடியோ வந்து ஒரு ஷார்ட்ஸாக கொடுத்துருந்தேன், நிறைய பேர் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது வந்து இப்போ அளவு எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ரெண்டும் சேர்த்த மாதிரி நல்லா கழுவிட்டு ஒரு ரெண்டு நாள் ஆற விட்டு அதை வந்து வெயிட் போட்டு காட்டுறேன். பாருங்கள் எவ்வளோ இருக்குன்ட்டு. கிட்டத்தட்ட ஒரு எட்நூற்றம்பது கிராமு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இது பச்சை மஞ்சள், நம்ம எதுவுமே பண்ணல, நல்லா காய வச்சு வச்சுருக்கிறேன். ஓரளவுக்கு ஒரு ரெண்டு நாள் உணர விட்டு வச்சுருக்கேன். இப்போ வந்து அதை வேக வைக்கிறதுக்காக ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையுமே ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு அதில் ஒரு சொம்பு அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். அதாவது நான் ஒரு அரை லிட்டர் தண்ணி ஊற்றிக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். அடுப்பில் வச்சுட்டு ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு டென் மினிட்ஸ் வேக விட்ருக்கேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். நான் உப்பு போடும்போது உங்களுக்கு காட்டல பாருங்கள். கல்லுப்பு வந்து கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். போட்டுட்டு இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கலாம். எனக்கு வந்து கிளற வரலைங்க, நான் வந்து வச்சுட்டு நல்லா குலுக்கி விட்டு வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் மறுபடியும் மூடி வச்சு இன்னொரு பத்து நிமிஷம் வேக விட்டு எடுத்துக்கிட்டேன். வாசனை வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். வீடு ஃபுல்லாகவே வந்து கோயில் இருக்கிற மாதிரி வாசனை இருந்துச்சு. ரொம்பவே நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு எனக்கு. அவ்வளோதான், நான் வேக போட்டுட்டேன். நான் வந்து ஊரில் எல்லாம் வேக வச்சு பார்த்துருக்கேங்க. அதெல்லாம் தோட்டத்துக்குள்ளேயே வேக வைப்பாங்க. வேக வச்சு அங்கேயே ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் மார்க்கெட்டுக்கே எடுத்துகிட்டு போவாங்க. எனக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேரோட வீட்டில் அவங்கவுங்களே அவங்களோட வீட்டில் காய வச்ச மஞ்சள் அரைச்சி வச்சுப்பாங்க. ஒரு கிலோ ரெண்டு கிலோ அந்த மாதிரி நான் அவங்கக்கிட்டேயும் வாங்கி பயன்படுத்தியிருக்கேன். அதுவும் நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ வந்து நம்ம வேக வச்சாச்சு. வேக வச்ச மஞ்சள் எல்லாம் எடுத்து காய வச்சுட்டேன். மொத்தமாக ஒரு இருபது நிமிஷம் வேக விட்டுருக்கேங்க. இந்த தண்ணி கூட நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம். இது வந்து குளிக்கிற தண்ணியில் கொஞ்சமாக ஊற்றி நம்ம உடம்பு குளிச்சிக்கலாம். நல்லா கை பொறுக்கிற சூடு வந்தோடனே வந்து நம்ம இதை பொடி பொடியாக கட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். எனக்கு வந்து நல்லாவே கையிலலாம் ஒட்டுது. இது கேமராவில் அவ்வளோக்கா எனக்கு தெரியல. ரொம்ப ஆறுச்சுன்னா கெட்டியாயிடும். நமக்கு வந்து வெத வெதன்னு சூடு இருக்கும்போதே கட் பண்ணிடணுங்க. அப்போ தான் இந்த மாதிரி நம்ம நினச்ச மாதிரி பொடி பொடியாக கட் பண்ண வரும். இந்த மாதிரி கட் பண்ணும்போதே ஓரளவுக்கு ஒரு சில தோலெல்லாம் நமக்கு விட்டு வந்துடுது. அதுக்கப்புறம் காய வைக்கும்போது கொஞ்சம் தோல்லாம் வரும். மேலே இருக்கிற தோல் தூசி இது எல்லாமே வந்து வந்துருச்சு அப்படின்னா நமக்கு வந்து நிறைய டஸ்ட் இல்லாமல் நல்லா பியூரான மஞ்சள் தூள் கிடைக்கும். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணும்போதே கொஞ்சம் கொஞ்சம் தோல்லாம் வருது. அதெல்லாம் எடுத்து நம்ம வெளியில் போட்டுக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையுமே நான் பொடி பொடியாக கட் பண்ணிட்டேன். கண்டிப்பாக இந்த வேலை செய்கிறதுக்கு நமக்கு நிறைய பொறுமை தேவைப்படுதுங்க. பாருங்கள், இப்படி வெட்டியிருக்கேன். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. என்னோட பத்து விரலுமே நல்லா மஞ்சள் கலரில் ஆயிடுச்சு. இப்போ நான் எல்லாத்தையும் வெட்டி எடுத்துக்கிட்டேன். இது வந்து வெயிலில் காய வச்சுக்கலாங்க. ஒரு ரெண்டு நாள் நல்லா காய வச்சிங்கனாலே போதும். வெயில் கம்மியாக இருக்கிற நாள் அப்படின்னா ஒரு ஒரு வாரம் வரைக்கும் கூட நமக்கு காயணும். நான் வந்து ஒரு ரெண்டு நாள் மூணு நாள்லேயே எனக்கு நல்லா காஞ்சிருச்சு. மறுபடியும் இந்த மாதிரி புடச்சி எடுக்கும்போது மீதி இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் தோலும் நமக்கு வந்து வெளியில் வந்துருச்சு. பாருங்கள், இந்த மாதிரி க்ளீனாக நான் புடச்சி எடுத்துட்டேன்.
இப்போ வந்து நம்ம இதை அரைச்சிக்கலாம். நீங்கள் வந்து இப்படி ஆட்டும்போது நல்லா கலகலன்னு சத்தம் வரணுங்க. அப்போ தான் நல்லா அரைபடும். அப்படி இல்லைன்னா அரைபடாது. அந்தளவுக்கு நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நான் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிட்றேன். இந்த மாதிரி ஜல்லடை வச்சு சலிச்சிக்கலாம். இதில் இருக்கிறதுலேயே சின்ன கண்ணாக எடுத்து நம்ம ஜலிச்சு எடுத்துப்போம். எனக்கு வந்து அப்படி எடுத்துமே கொஞ்சம் பருபருன்னு இருந்த மாதிரி இருந்துச்சு. நான் மறுபடியும் மிக்சி ஜாரில் சேர்த்து இன்னொரு முறை அரைச்சிக்கிட்டேன். கொஞ்சம் பருபருன்னு தான் இருக்குது. நம்ம வந்து மில்லில் கொடுத்து அரைச்சோம் அப்படின்னா கூட அவங்களும் ரெண்டு முறை போடுவாங்க. நமக்கு வந்து குவான்டிட்டி ஒரு ரெண்டு கிலோ மூணு கிலோ இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக மில்லில் கொடுத்து அரைச்சிக்கலாங்க. நான் வந்து கம்மியாக இருந்ததுனால நான் இன்றைக்கி வந்து மிக்சிலேயே அரைச்சி எடுத்துக்கிட்டேன். ஒரு நாலஞ்சு முறை கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி எடுத்தோம் அப்படின்னா நல்லா பவுடராக கிடச்சிரும். ஒவ்வொரு முறை ஜலிச்சுட்டு அந்த பொடியெல்லாம் போட்டு மறுபடியும் மறுபடியும் அரைச்சி எடுத்துக்கலாம். நான் ஒரு மூணு நாலு முறை அரைச்சி எடுத்தேன். எனக்கு வந்து எல்லாமே அரைபட்டுருச்சு. நான் எதுவுமே வேஸ்ட்டுன்னு சொல்லி வைக்கல. அப்படி நீங்கள் நிறையா அரைச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி கப்பி வந்து நிறைய கிடைக்கும். அதை வந்து ஸ்க்ரப்பர் மாதிரி கூட நம்ம ஃபேஸுக்கு பயன்படுத்தலாங்க. எதுவுமே வேஸ்ட் ஆகாது. இப்போ நம்ம எடுத்த மஞ்சள் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். இப்படி ஒரு முறை ஜலிச்சு எடுத்துட்டு மறுபடியும் மிக்சி ஜாரில் சேர்த்து மறுபடியும் ஒரு முறை அரைச்சி எடுத்திருக்கேன். நல்லா ஃபைன் பவுடராக கிடச்சிருக்கு. இப்போ வந்து நூறு கிராம் நமக்கு கிடச்சிருக்கு. நம்ம மொத்தமாக எட்நூறு கிராம் பச்சை மஞ்சள் எடுத்தோம். அதுக்கு வந்து நூறு கிராம் கிடச்சிருக்குங்க.
இந்த மஞ்சத்தூளோட வாசனையை வார்த்தைகளால் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு கமகமன்னு செம்ம வாசனையாக இருந்துச்சு. நான் வந்து இதை ரெண்டு மாதம் மூணு மாதத்துக்கு பயன்படுத்தலாம். வருஷம் ஃபுல்லாக பயன்படுத்துகிற அளவுக்கு இது பத்தாது. இருந்தாலும் அடுத்த முறை வந்து நம்ம அவ்வளோ ஈல்டு எடுக்க ட்ரை பண்ணுவோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கான்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா எனக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. Thank you for வாட்சிங்.